அருமறை முதல்வனை ஆழி மாயனை கருமுகில் வண்ணனை கமலக்கண்ணனை திருமகள் கேள்வனை தேவதேவனை இருபதமுலரிகள் இறைஞ்சி ஏத்துவாம். ஆன்மலாபம் பகவத் கீதையின் ஸ்லோகங்களின் தமிழ் அர்த்தத்தை நாம் சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். மூன்றாவது அத்தியாயம் ஸ்லோகம் முப்பது. பகவான் தொடர்ந்து பேசுகின்றார். நீ பரமேஸ்வரனாகிய என்னிடத்தே ஆத்மாவை பற்றிய மனதோடு சகல கர்மங்களையும் அர்ப்பணம் செய்து ஆசையற்றவனாயும் மமகாரம் அற்றவனாயும் துயரத்தை விட்டவனாயும் இருந்து கொண்டு போர் செய்யக்கடவாய். இது ஸ்லோகம். அர்ஜுனனுக்கு உபதேசிப்பதால், அதுவும் இந்த யுத்த காலத்தில் அவன் மயங்கி தயங்கிய காலகட்டத்தில் சொல்ல வேண்டி வந்ததால் போர் செய் என்று சொல்லுகின்றார் பகவான். நமக்கெல்லாம் அது கர்மம் செய் என்றுதான் ஆகிறது. கர்மத்தை விடக்கூடாது, செய்யவே வேண்டும். எப்படி? நிபந்தனை புரிந்து கொள்ள வேண்டும். பற்றில்லாமல் எனது என்ற மமகாரம் இன்றி செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, செயலை பரமாத்மாவுக்கு அர்ப்பணம் செய்துவிட்டு, அதாவது ஆத்மாவில் நிலைத்த மனதோடு சமர்ப்பித்துவிட்டு கர்மம் செய்தால் தோஷம் ஏதும் வராது. இதில் என்ன நிபந்தனை? பற்றின்றி செய்ய வேண்டும். என்னுடையது என்ற எண்ணமின்றி கர்மத்தில் எதிர்பார்ப்பின்றி செய்ய பழகிவிட்டால் எந்த கர்மமும் அலுப்பு தட்டாது. செயலின் முடிவை பற்றிய எதிர்பார்ப்பே, சிந்தனையே, எண்ணமே செயலில் கஷ்டத்தையும் சலிப்பையும் அலுப்பையும் தருகிறது. முடிவு எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள தயங்காத மனநிலை, பற்றற்ற நிலை இருந்தால் எந்த கர்மமாக இருந்தால் என்ன, தயக்கமின்றி செய்துவிடலாம். அடுத்தது மமகாரம், அதாவது எனது என்ற எண்ணம். எனது என்பதை எல்லா பொருள்களோடும் சேர்த்து விட்டோம். ஏன்? இறைவன் நானை மதங்களிலும் சேர்த்து விட்டோம், இறைவனிலும் சேர்த்து விட்டோம். என்னுடைய இறைவன், என்னுடைய மதம். ஒவ்வொரு எனது என்பதையும் விட்டுவிட்டால், எனது என்று பலவற்றிலும் படர்ந்திருக்கும் எல்லா கிளைகளையும் வெட்டிவிட்டால் நான் என்ற அடிமரம் துளிர்க்காது. நான் என்பது அடிமரம், எனது என்பது பல கிளைகளாக இருக்கின்றன. பற்றையும் அந்த எனது என்ற எண்ணத்தையும் விட்டுவிட்டால் நான் என்ற அகங்காரம் வளர வழியின்றி ஆத்மாவில் நிலைக்கும். கிளைகளையெல்லாம் வெட்டிவிட்டால் நான் என்ற அடிமரம் துளிர்க்காது. அப்படி ஆன்மாவில் நிலைத்து கர் கர்மங்களை பரமாத்மாவுக்கு சமர்ப்பணம் செய் என்கிறார். புத்தகம் எழுதுவார்கள் சமர்ப்பணம் இன்னாருக்கு என்று போடுவார்கள். உண்மையான சமர்ப்பணம் எப்போது நிகழும்? பற்றும் எனது என்ற எண்ணமும் விட்டு ஆத்மாவில் லயித்தவனுக்குத்தான் உண்மையான சமர்ப்பணம். கோவிலில் இறைவன் முன் பாடிக்கொண்டு நிற்கலாம். ஆனால் உள்ளே இருந்து மனமானது பாடுவதை யாராவது ரசிக்கின்றார்களா என்று கவனிக்கும். தரையில் விழுந்து வணங்கலாம். இதனால் சமர்ப்பணம் நேராது. பற்றும் எனது என்ற எண்ணமும் விடப்பட வேண்டும். ஆத்மாவில் லயிக்க வேண்டும். எனவே கர்மத்தை செய்யும் முன்பு இவைகளையே பகவான் நிபந்தனைகளாக தெரிவிக்கின்றார். எல்லாவற்றையும் இறைவனிடம் விட்டுவிடும் மனத்துணி வர வேண்டும். பேருந்தில் பயணம் செய்கிறோம், நிம்மதியாக தூங்கிக் கொண்டே போகிறோம். அந்த டிரைவரை நம்பித்தான் தூங்குகிறோம். டிரைவர் தூங்கிவிட்டால் தூங்கிவிட்ட நாம் எழுந்திருக்கவே முடியாது. டிரைவருக்கும் நமக்கும் முன்பின் பழக்கம் கிடையாது. அவர் நல்லவரா கெட்டவரா தெரியாது. அவரை நம்புகிறோம். நம்பி உடல் உயிரை அவரிடம் ஒப்படைத்து விட்டு பஸ்ஸில் நாம் தூங்கிக் கொண்டே போகிறோம். ஆனால் பிறவிதோறும் தாய் தந்தரை போல் இருக்கும் நம்முடைய பரமாத்மாவை நம்பி எல்லாவற்றையும் நாம் விடுவதே இல்லை. டிரைவரை நம்புகிறோம், பரமாத்மாவை நம்புவதில்லை. பகவான் சொல்லுகின்றார், எனக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு பாரத்தை என்னிடம் விட்டு கர்மத்தை செய். பகவத்கீதையில் சொற்கள் கவனமாகவும் தேவைக்கு உரிய சொற்களாகவும் கையாளப்பட்டிருக்கின்றன. வீணாக சொற்கள் சொல்லப்படவில்லை. இரண்டாவது அத்தியாயத்தில் கடைசி இரண்டு ஸ்லோகங்களில் சகல கர்மங்களையும் விட்டு ஆசையற்றவனாய் அகங்காரம் மமகாரம், அதாவது நான் எனது என்பவைகள் இல்லாதவனாய் இருக்கின்ற திடப்பிரஜன் சகல துக்கங்களிலிருந்தும் விடுபட்டு மோட்சத்தை அடைகின்றான் என்று சொல்லுகின்றார் அந்த இரண்டாவது அத்தியாயத்தில். அங்கே அகங்காரம் மமகாரம் இரண்டும் சொல்லப்படுகின்றது. இதே ஸ்லோகத்திலும் மமகாரம் அற்று ஆத்மாவில் லயித்து என்று மட்டும் சொல்கிறார். அகங்காரம் அற்று என்று சேர்த்து சொல்லவில்லை, மமகாரத்தை மட்டும் சொல்லுகின்றார், எனது என்பதை. ஏன் ஒரு கால் மறந்துவிட்டாரோ அகங்காரத்தை சொல்ல என்று நினைக்கலாம். அகங்காரம் என்பது நான், மமகாரம் என்பது எனது. இரண்டையும் விட்டுவிட்டால் சகல விஷயங்களிலிருந்தும் துக்கம் விடுபட்டுவிடும், மோட்சம் கிடைக்கும் என்று முன்பு சொன்னார். ஆனால் இங்கே அதை பற்றி பேசவில்லை. இந்த ஸ்லோகத்தில் ஆத்மாவில் லயித்து என்று பேசப்படுகிறது. அந்த இரண்டாவது அத்தியாயத்தில் ஆன்மாவை பற்றி பேசவில்லை, ஆனால் இங்கே பேசுகின்றார். ஆத்மாவில் லயித்து என்று பேசப்படுகிறது. பற்றும் எனது என்ற எண்ணமும் மமகாரமும் விட்டு ஆத்மாவில் லயித்தால் நான் என்ற அகங்காரம் எப்படி இருக்கும்? இருக்காதல்லவா? ஆத்மாவில் லயித்த பின்பு அகங்காரம் என்ற கேள்வி, அந்த சொல்லே தவறானது. ஆத்மாவில் லயித்த பிறகு அகங்காரம் எப்படி வரும்? ஆனால்தான் இவ்விடத்தில் அகங்காரம் என்ற சொல் பயன்படுத்தப்படவில்லை. பகவான் மறந்து விடவில்லை. அனைத்து சொற்களும் ஜாக்கிரதையாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்த ஸ்லோகம் மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டு. எந்த மனிதர்கள் என்னுடைய இந்த கொள்கையை அசூயை கொள்ளாமல் சிரத்தையோடு எப்பொழுதும் அனுஷ்டிக்கின்றார்களோ அவர்களும் புண்ணிய பாவம் என்னும் கர்மங்களால் விடப்படுகின்றார்கள்.
மற்ற அசூயை கொள்கின்ற எவர்கள் என்னுடைய இந்த கொள்கையை துவேஷிக்கிறவர்களாய் வெறுப்பவர்களாய் அனுசரித்து நடப்பதில்லையோ, அவிவேகிகளாகவும் பிரம்ம விஷயமாயும் சகல கர்ம விஷயமாயும் உள்ள ஞானத்தில் மூடகளாயும் இருக்கின்ற அவர்களை கெட்டுப்போனவர்களாக தெரிந்து கொள். இவைகள் ஸ்லோகங்கள். இந்த காலத்தில் ஜோதிடர்கள், மாந்திரிகர்கள் போன்றவர்கள் அவர்களது பேச்சே மேலோங்கி நிற்க வேண்டும், அவர்கள் சொல்வதை எப்படியாவது மக்கள் கடைபிடித்தாக வேண்டும் என்பதற்காக எதையாவது சொல்லி பயமுறுத்தி வைக்கின்றார்கள். இப்படி நடந்து கொள்ளாவிட்டால், பரிகாரம் செய்யாவிட்டால் பாதிப்பு ஏற்படும், கஷ்டங்கள் வரும், தருதலையாய் குடும்பம் ஏழ்மைக்கு வந்துவிடும் என்றெல்லாம் சொல்லி வைத்து விடுவார்கள். அதைப்போல் பகவானும் தான் சொல்லியதை கேட்காதவர்கள் கெட்டுப்போனவர்கள் என்று பயமுறுத்துவதாக உங்களுக்கு தோன்றலாம். அப்படி கிடையாது. பகவான் சொல்வதன் உட்கருத்து எந்த ஒன்றையும் சிரத்தையோடு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்லப்படுகின்றது. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி அதற்குரிய கூலியை தரும் என்று சொன்னது இதை கொண்டே என்று நான் நினைக்கின்றேன். தெய்வத்தால் ஆகாதது எதுவும் கிடையாது. அசுரபலம் எவ்வளவு கூடி நின்றாலும் தெய்வத்தின் முன் ஜெயிப்பதில்லை. தெய்வம் தர்மத்தின் பக்கமே நிற்கிறது தவிர தெய்வம் சாட்சி பாவனையில் தான் இயங்குகிறது. அது யாருக்கும் வேண்டுவது வேண்டாது கிடையாது. தன் கோயிலில் தன்னுடைய சிலையே திருடப்பட்டாலும் அந்த தெய்வம் தடுப்பதில்லை. தெய்வத்தன்மைக்கு நான் என்னுடையது என்ற கர்த்தா பேதம் இன்மையால் சிலை தன்னுடையது என்று அந்த தெய்வம் நினைப்பதில்லை. தெய்வம் பாகுபாடின்றி அனைவருக்கும் வேண்டியதை தருகிறது. சிரத்தையோடு செயல்படுபவன் அந்த அருளை அனுகூலமானவற்றை பெற்றுக்கொள்கிறான். சிரத்தை இல்லாதவன் அதற்கு எதிர்மறையானதையே அடைகிறான். இது அவனவன் சிரத்தையை பொறுத்தது. சிரத்தையோடு ஒன்றை பின்பற்றுவதால் மன நிறைவும் ஏற்படுகிறது. இதுவா அதுவா என்று ஆராயும் விகற்ப மனம் ஒழிந்து எடுத்த காரியத்தில் முன்னேறும் வேகம் வந்து விடுகிறது. சிரத்தை இல்லாமல் செயல்படும் போது எதிலும் விரக்தி ஏற்பட்டு பிடிமானம் விடுபட்டு நிம்மதியும் மன அமைதியும் போய்விடுகிறது. சமீபத்தில் தொலைக்காட்சி ஒன்றை பார்த்தேன். அது ஒரு நிகழ்ச்சி. சஞ்சீவராயன் மலை என்று சொன்னதாக நினைவு. அந்த மலையில் உள்ள கோவிலுக்கு செல்ல சுமார் நான்கு மணி நேரம் மலைப்பாதையில் ஏறி பயணிக்க வேண்டும். நாலாயிரம் அடி உயரம் இருக்கும். அந்த கோவிலின் மூன்று பக்கமும் வலம் வரும் வகையில் தாராளமாக இடம் இருக்கிறது. ஒரு பக்கம் மட்டும் மலை. அந்த மேல் கோவிலின் சுற்றுச்சுவர் அந்த மலையின் மேலே கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே சுற்றுவதற்கு இடமில்லை. அந்த சுவரை ஒட்டி வெளிப்புறம் உள்ள பாறைக்கல்லில் மூன்று அங்குல இடைவெளிதான் இருக்கிறது. கோவிலை வலம் வருபவர்கள் மூன்று புறங்களிலும் சுற்றி வந்து விடுகிறார்கள். இந்த பக்கத்திற்கு வரும்போது அந்த கோயிலின் சுவரை கெட்டியாக பிடித்து கொண்டு அந்த மூன்று அங்குல அகல பாறைக்கல்லில் ஒரு புறமாக சாய்ந்து கொண்டு ஒரு காலை மாற்றி மறுகாலை வைத்து ஒவ்வொருவராக நிதானமாக நடந்து செல்ல செல்ல வேண்டும். ஒரு சமயத்தில் ஒரு பாதம் மட்டுமே வைக்க முடியும். பாறைக்கல்லின் சரிவில், அதாவது நான்காவது பக்கம் கிடுகிடு பள்ளம். கைப்பிடி சுவரில் பிடிப்பு தவறினாலும் கால் வழுக்கினாலும் எலும்பு தேராது, உயிரும் போய்விடும். அந்த அளவுக்கு பாதாளம். பல பேர்கள் பயத்தினால் கோவிலை வலம் வருவதே இல்லை. நம்பிக்கை உள்ளவர்கள் தைரியமாக மூன்று அங்குல அந்த அகலமான சிறிய பாறையில் விவேகானந்தரை பற்றி உங்களுக்கு தெரியும். இறைவன் இருக்கின்றானா இல்லையா என்று விவேகானந்தர் தேடிக்கொண்டிருந்தார். ரவீந்திரநாத்தின் பாட்டனார் பெரிய ரிஷி என்று கேள்விப்பட்டார். அவர் தமது ஊருக்கு வந்திருப்பதாகவும் ஒரு படகு வீட்டில் அவர் சாதனை செய்து கொண்டிருப்பதாகவும் கேள்விப்பட்டார். ஒரு நண்பர் அவரிடம் இதை நடு இரவில் தெரிவித்தார். விவேகானந்தர் உங்களிடம் அறிவி அறிவித்திருந்தால் நீங்கள் காலை எழுந்தவுடன் சென்று அவரை சந்திப்போம் என்று தீர்மானித்திருப்பீர்கள். ஆனால் விவேகானந்தர் நடு நிசியிலேயே உடனேயே கங்கையை கடந்து படகு வீட்டில் நுழைந்தார். ஒரு தள்ளு தள்ளினார் அந்த கதவை. கதவு திறந்தது. மகரிஷி தியானத்தில் இருந்தார். தியானம் கலைந்து விட்டது. விவேகானந்தர் சென்று அவருடைய சட்டையை காலரை பற்றி இழுத்து, இறைவன் இருக்கின்றானா என்று கேட்டார். இப்பொழுது இத்தகைய தாகம் யாருக்கும் கிடைப்பதில்லை, பார்க்கவும் முடிவதில்லை. இது மரியாதையான முறையான செயல் அல்ல. ஆயினும் பரமாத்மாவை பற்றி அறிய வெறிகொண்ட உள்ளம் மரியாதை நாகரிகம் இவற்றைக்காக தாமதிக்காது. சக்தி, அந்த தாமதிக்கின்ற சக்தி அற்றது. எந்தவித வெறியும் தடுக்க முடியாது. மகரிஷி சொன்னார், உட்காரப்பா, இது கூட ஒரு முறையா என்றார். நடு இரவு, நதியில் வெள்ளம் பெருகி ஓடுகிறது. நீந்தி அதை கடந்து வந்துள்ள இந்த இளைஞன் வந்து கழுத்தை பிடித்து நிறுத்தி கேட்கிறான், இறைவன் இருக்கின்றானா என்று. மகரிஷி சொல்கின்றார், உட்கார் என்று. ஆனால் உடனே விவேகானந்தர், இல்லை, பதில் கிடைத்துவிட்டது, உங்கள் தயக்கமே கூறிவிட்டது, உங்களுக்கு தெரியாது என்று. இல்லை என்றால் நான் கேட்கிறேன் இறைவன் இருக்கிறானா என்று. நீங்கள் பார்க்கின்றீர்கள் என் உடைகள் நனைந்திருக்கின்றன என்பதை. நான் கேட்கிறேன் இறைவன் இருக்கிறாரா என்று. நீங்கள் பார்க்கின்றீர்கள் இது நடு இரவு என்பதை. நான் கவனிக்கவில்லை அதை என்று கூறி திரும்பவும் நீரில் குதித்து நீந்தி வந்து விட்டார். இப்போதே என்று தேடிக்கொண்டிருப்பவர் நடுநிசி என்பதை எப்படி பார்ப்பார்? மகரிஷி பல முறைகள் அழைத்தார். நில் நில், கேள்வி கேட்பாய், பதிலை கேட்டுக்கொண்டு போ என்று. விவேகானந்தர் நீந்தியவாறே பதில் கிடைத்து விட்டது, உங்கள் தயக்கம் உங்களுக்கு தெரியாது என்பதை கூறிவிட்டது என்று கூறி போயே விட்டார். சில மாதங்களுக்கு பிறகு இதே விவேகானந்தர் ராமகிருஷ்ணனிடம் சென்றார். பக்தர்கள் கூடியிருந்தார்கள். இடையில் நுழைந்தார். நேராக ராமகிருஷ்ணனிடம் அருகில் சென்று நின்றார். ஆண்டவன் இருக்கிறாரா?
மகரிஷி அன்று கேட்ட அதே கேள்வியைப் போலவே கேட்டார். ராமகிருஷ்ணர் இருக்கிறார் என்றோ இல்லை என்றோ கூறவில்லை. ராமகிருஷ்ணர் மற்றவருடைய கேள்வியிலேயே அதற்கு பதிலளித்தார். நீ அறிந்து கொள்ள வேண்டுமா? உனக்கு இருக்கிறாரா இல்லையா என்ற கவலையை விடு. உனக்கு அறிந்து கொள்ள வேண்டுமானால் சொல், நான் தயார் என்று சொன்னார். விவேகானந்தர் அசந்து போய்விட்டார். அவர் எழுதியிருக்கிறாராம், நான் மகரிஷியை சங்கடத்தில் மாட்டி வைத்தேன், ராமகிருஷ்ணர் என்னை சங்கடத்தில் மாட்டிவிட்டார். யாரும் இவ்வளவு தீவிரமாக கெட்டியாக பிடித்து கொண்டு நீ தயாரானால், உனக்கு பார்க்க வேண்டுமானால், அறிந்து கொள்ள வேண்டுமானால் நான் காட்டுவதற்கு தயார் என்று கூறுவார் என்று நான் கற்பனை கூட செய்யவில்லை என்று எழுதியிருக்கிறாராம். இதுதான் சிரத்தை. கல்லூரியில் தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது, பரீட்சை. மாணவர்கள் பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மாணவன் பேராசிரியரை பார்த்து கேட்டான், மாணவர்கள் சிரத்தையோடு படிக்க வேண்டும் என்று சொன்னீர்கள், ஆனால் தாங்கள் தங்களுடைய வேலையில் சிரத்தையோடு செயல்படவில்லையே என்று கேட்டான். அவர் சொன்னார், என்ன, நான் சிரத்தையின்றி பணி செய்கின்றேனா? இல்லையே, என்ன குறை கண்டாய் என்னிடம் என்று கேட்டார். மாணவன், தங்களுக்கு என்ன பதவி என்று கேட்டான். அவர் சொன்னார், பேராசிரியர் என்றார். அதற்கு மாணவன், இங்கு இந்த பரீட்சை ஹாலில் இப்போது என்ன பதவி சொல்லுங்கள் என்றான். அவர் சொன்னார், சூப்பர்வைசர் என்று. மாணவன், சார் தமிழில் சொல்லுங்கள் என்றான். தமிழில் மேற்பார்வையாளர் என்று பதில் சொன்னார் அவர். அதற்கு மாணவன், இப்போது சொல்லுங்கள், மேற்பார்வையாளர் என்றால் என்ன? மேலே பார்க்க வேண்டும். நீங்கள் மேஜை அதற்கு அடியெல்லாம் பார்க்கின்றீர்கள், பிட்டு வைத்திருக்கிறார்களா என்று. அதாவது கீழே பார்க்கின்றீர், பிட் பேப்பர் இருக்கிறதா என்று பார்க்கின்றீர். நீங்கள் மேலே தானே பார்க்க வேண்டும், உங்கள் வேலை அதுதானே, உங்கள் பதவி பணிக்கேற்றவாறு சிரத்தையோடு செயல்படவில்லையே என்று சொன்னதும் அந்த பேராசிரியருக்கு எப்படி இருக்கும் நினைத்து பாருங்கள். எனவே சிரத்தை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையின் உச்சகட்டம்தான் சிரத்தை. இந்த சிரத்தையோடு செயல்பட்டால் எல்லாமே நமக்கு நடைபெறும். பகவானும் நமக்கு அருள் செய்வார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் தத்சத் ஸ்ரீ கிருஷ்ணாய பரபிரம்மணே நமக.